எல்லோருக்கும் வணக்கம். மறுபிறவி ஏன் நம்மிடமிருந்து மறைக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். மறுபிறவி ஏன் நம்மிடமிருந்து மறைக்கப்பட்டுள்ளது, இறைவன் ஏன் அதை நமக்கு காட்டவில்லை என்பதை சிறிது பார்க்கலாம். முதலில் இந்த பிறவிக்கு வருவோம். நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் 30-40 வயதுடையவராக இருக்கிறீர்கள் என்று எண்ணலாம். உங்கள் வாழ்நாட்களில் நடந்த அனைத்தும், நல்லவை கெட்டவை அனைத்தும் தெள்ள தெளிவாக நினைவிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள், கிடைக்காமல் போனவைகள், நண்பர்கள் ஏமாற்றியது, நண்பர்கள் பழி வாங்கியது, நண்பர்கள் கூறிய கடுமையான வார்த்தைகள் அனைத்தும் தெள்ள தெளிவாக உங்கள் மனதில் ஞாபகம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அது வாழக்கூடிய ஒன்றாக இருக்குமா, இல்லது மிகவும் சிரமப்படக்கூடிய ஒன்றாக இருக்குமா? நிச்சயமாக சிரமப்படக்கூடியவையாக தான் இருக்கும். எந்த அளவிற்கு நாம் இந்த கடந்த காலங்களில் நடப்பதை மறக்க முடிகிறதோ அந்த அளவிற்கு நாம் சந்தோஷமாக இருப்போம். இது ஒரு மறதியின் மிகப்பெரிய பயன். எந்த அளவிற்கு நமக்கு மறதி மிக அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நல்லதோ கெட்டதோ நேற்று நடந்ததை இன்று மறப்பவன் நிம்மதியாக வாழ்வான். எனவே உங்கள் மறதியை வளர்த்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு உங்களுக்கு மறதி இருக்கிறதோ அந்த அளவிற்கு நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். எந்த அளவிற்கு உங்களுக்கு கூரிய ஞாபக சக்தி இருக்கிறதோ அந்த அளவிற்கு வாழ்க்கை உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். எனவே மறதியை வளர்த்து கொள்ளுங்கள். ஞாபகப்படுத்த வேண்டியதை எழுதி வைத்து பழகுங்கள். அதை உங்கள் மனதில் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. இன்று இருக்கும் காலகட்டத்தில் கைபேசியிலேயே பலவற்றை எழுதி கொள்ளலாம். எனவே அவற்றை உங்களை ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயங்களை அவைகளை எழுதி வையுங்கள். மற்றவைகளை மறந்து விடுங்கள். காலையில் என்ன சாப்பிட்டோம் என்று ஒருவனுக்கு நினைவில்லையோ அவன் சந்தோஷமாக வாழ்பவன். இப்படி நமக்கு இந்த வாழ்நாளில் மறக்க வேண்டியவை பல இருக்கும்போது, சந்தோஷத்தை கொடுப்பது மறதி என்று இருக்கும்போது, முற்காலத்தில் முற்பிறவியில் நடந்ததை நாம் ஏன் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்? அந்த மறதி கடந்த காலத்தை பற்றியும் கடந்த பிறவியை பற்றியும் உள்ள மறதி இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். மறதி என்பது, மீண்டும் சொல்கிறேன், மறதி என்பது இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். அந்த மறதி யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவனுக்கு இறைவன் அருள் அதிகமாக இருக்கிறது என்று கூறலாம். அவன் பழைய நினைவுகளில் அமிழ்ந்து போகாமல், பழைய துக்கங்களில் அமிழ்ந்து போகாமல், பழைய துயரங்களில் அமிழ்ந்து போகாமல் நிம்மதியாக இருப்பான். எனவே மறதி நமக்கு கொடுத்த வரம். இறைவன் நம்மிடமிருந்து கடந்த காலத்தை, கடந்த பிறவியை மறைத்திருக்கிறார் என்றால் அது அவனுடைய கருணையினால் நமக்கு செய்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய வரம். எனவே இதைதான் போன்ற பிறவிகளை நமக்கு காட்டாமல் இருக்க காரணம். இன்னொரு காரணம், போன பிறவியில் உங்களுடன் சண்டையிட்டவரை இந்த பிறவியில் நீங்கள் சந்திக்க நேர்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். அவர் சண்டையிட்டது அனைவரும் இப்பொழுது உங்களுக்கு ஞாபகம் வருகிறது. அப்படி சண்டையிட்டவர் உங்களுக்கு அலுவலகத்தை உயரதிகாரி வருகிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுடைய அலுவலக வேலைகள் அனைத்தும் பாதிக்கப்படும். அப்படி இந்த ஞாபகத்தினால் பழைய பிறவியில் நீங்கள் அவருடன் போட்ட சண்டையை ஞாபகப்படுத்துவதால் எந்தவித நன்மையும் நமக்கு கிடையாது. இதனால் தான் இறைவன் நமது மொழியிலிருந்து பழைய கால பதிவுகளை முழுமையாக அழித்து விடுகிறான். ஆனால் அவைகள் ஏதோ ஒரு இடத்தில் சேமித்து வைக்கப்படுகின்றன. தேவைப்பட்டால் அவற்றை எடுத்துக்கொள்வதற்கு மனிதனிடம் சக்தி இருக்கிறது, திறமை இருக்கிறது. ஆனால் தேவையில்லை என்றால் அதை தேடாதீர்கள். இன்றைய மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.